அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்னாசியார்புரம் பங்கு மக்களே, இதோ நம்முடைய ஆயர் அவர்கள் மேதகு ஸ்டீஃபன் ஆண்டனி அவர்கள் நம்முடைய பங்கு ஆலயத்தின் முகப்பு வாயிலை திறந்து வைத்து ஆலயத்தின் இந்த வளர்ச்சி பகுதியை அவர்கள் மந்திரித்து தர இருக்கின்றார்கள். திருப்பலிக்கு வந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்றிருக்கின்றோம். இப்போது நாம் அவர்களை வரவேற்ற நாம் இதோ ஆலயத்தில் ஆண்டவருடைய சன்னிதானத்திற்குள் நுழைவதற்கு நாம் நிற்கின்றோம். திருப்பாடல் இருபத்தி நான்கு சொல்வது போல, கடவுளுடைய வாயில் நிலைகளை, ஆண்டவருடைய இல்லத்தின் வாயில் நிலைகளை உங்களை உயர்த்துங்கள், ஆண்டவர் உங்கள் மத்தியில் வருகின்றார் என்று சொல்லி இருக்கின்றது. ஆண்டவருடைய ஆலயத்தின் இந்த ஏன்ஷியன்ட் டோர்ஸ் என்று சொல்வார்கள், பழைய கதவுகளை நாம் உயர்த்தி இதோ ஆண்டவரை நமது இல்லத்துக்குள் வரவேற்கின்றோம். ஆலயம் எல்லா மக்களும் கூடி இறைவனை வழிபட நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. இந்த ஆலயத்திற்குள் நுழைகின்ற நாம் இறைவனை பக்தியோடு மன்றாடுவோம். இப்போது ஆயர் அவர்கள் ஆலயத்தின் கதவுகளை திறந்து வைத்து நம்மை உள்ளே அழைத்து செல்வார்கள். நாம் அனைவரும் புனிதம் பெற நாமும் திறந்த மனத்தோடு ஆலயத்திற்குள் நுழைவோம். எல்லா வகையிலும் இறைவனுக்கு சொந்தமான மக்கள், ஒரே குடும்பம் இஞ்ஞாசியார்புரம் பங்கு என்பதை உணர்ந்தவர்களாய் இன்றிலிருந்து நாம் ஒரு புதிய அத்தியாயத்திற்குள் நுழைவோம்.
மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் ஆயரர் வருக, குருகுலமே வருக, திருப்பலி நிறைவேற்ற வருக வென்றழைத்தோம்.
ஆயரை வருக, குருகுலமே வருக.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே
ஆமென்.
இறைவனின் தூய திரு அவையில் அருளும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, திருப்பலி நிறைவேற்றி புதுப்பிக்கப்பட்ட இக்கோயிலை நேர்ந்தளிக்க நாம் இங்கு மகிழ்ச்சியுடன் கூடியிருக்கின்றோம். எனவே இத்திருச்சடங்கில் பக்தியோடு கலந்து கொள்வோம். இறைவன் வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்போம். இவ்வாறு ஒரே திருமுழுக்கு ஊற்றினால் புதுப்பிறப்பு அடைந்து ஒரே குடும்பமாக திகழும் நாம் ஒரே ஞான கோயிலாக வளர்வோம். ஒரே பலிபீடத்தை சூழ்ந்து நிற்கும் நாம் பரம அன்பால் நிரப்பப்படுவோம். மகிழ்ச்சியோடு ஆண்டவர் தம் இல்லம் செல்வோம்.
ஆயர் அவர்கள் இதோ நம்முடைய ஆலயத்தை திறந்து வைக்கின்றார்கள். அனைவரும் மகிழ்ச்சியாக திறந்த உள்ளத்தோடு கரங்களை தட்டி குழந்தைகளாக மாறி ஆண்டவருடைய பிள்ளைகளாய் ஆலயத்திற்குள் செல்வோம். இப்போது நம்முடைய முதன்மை தந்தை அவர்கள் ஆலயத்தினுடைய ஒரு கதவையும், நம்முடைய முதன்மை செயலர் தந்தை அவர்கள் ஆலயத்தினுடைய மறு கதவையும் திறப்பார்கள். இப்போது பாடல் பாடப்படும். அனைவரும் ஆலயத்திற்குள் நுழைவோம்.
அனுப்பிச்சு.